Tirupati laddu தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் விலங்கு கொழுப்பு கலந்த விவகாரம். ஏழுமலையான் கோவிலில் சாந்தி யாகம் நடத்தப்பட்டு பிரசாத தயாரிப்பு கூடங்கள், லட்டு விற்பனை கவுண்டர்களில் கோமிய தாரணம், குங்கிலிய புகை தாரணம் செய்த கோவில் அர்ச்சகர்கள். tirupati laddu தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யில் விலங்கு கொழுப்பு கலந்த விவகாரம். ஏழுமலையான் கோவிலில் சாந்தி யாகம் நடத்தப்பட்டு பிரசாத தயாரிப்பு கூடங்கள், லட்டு விற்பனை கவுண்டர்களில் கோமிய தாரணம், குங்கிலிய புகை தாரணம் செய்த கோவில் அர்ச்சகர்கள்.
எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலந்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே, நம் நாட்டிலே.